வேலை தேடி வரும் இளைஞர்களுக்காக முக்கிய அறிவிப்பை சென்னை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ளார். அதன்படி வேலைவாய்ப்பு முகாமில் எட்டாம் வகுப்பு முதல் பட்டதாரிகள் வரை அனைவரும் கலந்து கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளார். தமிழக அரசு சார்பாக இளைஞர்களுக்கு வேலை வழங்கிடும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தனியார் நிறுவனங்களோடு இணைந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி வருகிறது. அந்த வகையில் சென்னையில் வேலைவாய்ப்பு முகாம் தொடர்பான அறிவிப்பை சென்னை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களிலும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு தனியார் துறையில் வேலைவாய்ப்புகள் பெற்று வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இளைஞர்கள் அதிக அளவில் தனியார் துறையில் பணி நியமனம் பெற்று வருகின்றனர். சென்னையில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களிலும் இணைந்து வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமினை நடத்த உள்ளன. இந்த வேலைவாய்ப்பு முகாம் சென்னை கிண்டி ஆலந்தூர் சாலையில் உள்ள ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களில் காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முகாமில் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பொறியியல், கலை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் ஏதாவது ஒரு பட்டம், டிகிரி ஆகிய கல்வி தகுதியை உடைய அனைவரும் கலந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முகாமில் இருபதற்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு பணி காலியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்ய உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இம்முகாம் வாயிலாக பணி நியமனம் பெற்ற இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு பதவி ரத்து செய்யப்பட மாட்டாது. வேலையளிக்கும் நிறுவனங்களும் வேலை தேடும் இளைஞர்களும் இம்முகாமில் கலந்து கொள்ள எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முகாமில் கலந்து கொள்ளும் வேலை நாடுவர்கள் அப்படி இல்லாமல் வேலை அளிப்பவர்கள் தங்கள் விவரங்களை தமிழ்நாடு தனியார் துறை வேலைவாய்ப்பு இணையதளத்தில் W W W dot Tamil Nadu private jobs Tamil Nadu government dot in பதிவேற்றமும் செய்ய வேண்டும். வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் இவ்வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.